டெல்லியில் அமித் ஷா மற்றும் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அதிமுக ஒன்றிணைய வேண்டுமென வலியுறுத்தியதாக செங்கோட்டையன் விளக்கம். நேபாள நாடாளுமன்றத்தை இளைஞர்கள் தீ வைத்து எரித்ததால் பரபரப்பு. எதிர்ப்புக்கு பணிந்து பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகல். வெளிநாட்டு முதலீடுகள் தொடர்பாக வெள்ளை அறிக்கை வெளியிடுமாறு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். தமிழகத்தில் பதினொன்றாம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. வீட்டுமனை வழங்கக் கோரி கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பழங்குடியின மக்கள் கைக்குழந்தைகளுடன் போராட்டம். ஃபெஞ்சல் புயலால் சேதமடைந்த எல்லிச்சத்திரம் அணையின் மதகுகளை சீரமைக்குமாறு விழுப்புரம் கோட்டாட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தளவாய்ப்பட்டினத்தில் சாலை, குடிநீர், மின்விளக்கு போன்ற அடிப்படை வசதிகள் முறையாக இல்லை என கிராம மக்கள் புகார். முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி தொடர்ந்தால் தமிழகத்தின் அடுத்த தலைமுறை அழிந்து போகும் என பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா ஆவேசம். புதுக்கோட்டை மாவட்டம் வங்கனூரில் மின்னல் தாக்கி நான்கு ஆடுகள் பலி. மேய்த்துக் கொண்டிருந்த ஆறுமுகம் என்பவர் மருத்துவமனையில் அனுமதி. செவாலிய செல்லான் நாயக்கர் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரியில் அவரது படத்துக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் மரியாதை.